காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபதிரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, அந்த வார்த்தையுடைய தொடர் வார்த்தை தான் இது. இது விசுவாசம் பிளஸ் நம்பிக்கை. இந்த விசுவாசம் பிளஸ் பொறுமையை பார்த்தோம். இப்ப விசுவாசம் பிளஸ் நம்பிக்கை. மேலும் காணப்படுகிறவர்களை காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிறது. நம்ம காண்கிறதை காட்டிலும் காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்துல நீங்கிவிடும். இந்த வாழ்க்கையில நமக்கு பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், உபத்திரங்கள் வரும், கண்ணீர் வரும். எதுக்கு நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு நாள் தேவன் வருவார், நம்மளோட கரம் அசைத்து கொண்டு போவார், பரலோக ராஜ்யத்துக்கு நாங்க போக போறோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? அதுதான் பிரியமான தேவ சனமே, நம்முடைய உபதிரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கும். நமக்கு நித்திய கனம், என்றென்றும் அழியாத நம்மளுக்கு நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இதோடைய விளக்கம் பாருங்க. இந்த பூமியில காண்கிற எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகிறவை. ஆமேன். அதுதான் இதோடைய விளக்கம். நாம் இதுவரை பார்த்திராதவைகளும் காத்து கொண்டிருக்கும். இதுவரை நம்ம பார்க்காத ஒன்றத்துக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு பாருங்க. ஆனால் அவற்றை பற்றி காதால் கேட்டு இருக்கிறோம், வேதத்தில் படித்திருக்கிறோம், அதை காண வாஞ்சிக்கிறோம். அதனால் நம் பல பாடுகளையும் பல அவமானங்களையும் நிந்தைகளையும் கண்ணீரையும் கடந்து வருகிறோம். இதுவரை காணப்படாததை காண்பதற்காக நித்திய காலங்களுக்காக காத்திருக்கிறோம். அது என்னன்னு சொன்னா பரலோகம். அந்த பரலோகத்துக்காக நம்ம என்ன பண்றோம்? இந்த பூமியில காண்கிற இந்த உபத்திரம் நம்ம நெருக்குது பார்த்தீங்களா? அந்த உபத்திரவம், பாடு, கஷ்டம், கண்ணீர், அதெல்லாம் நம்ம ஏன் தாங்குறோம்னு சொன்னா, ஒரு நாள் நம்ம அப்பா கூட போக போறோம், பரலோக ராஜ்யத்துக்கு போக போறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். அந்த நம்பிக்கையினால தான் நம்ம என்ன பண்றோம்? எவ்வளோ பாடு வந்தாலும் சரி உடனே எழுந்து என்ன பண்றோம்? துதிக்கிறோம், செபிக்கிறோம். அந்த பரிசுத்தாவிக்குள்ள நம்ம கடந்து போய் விடுகிறோம். இந்த பாடுகள் பார்த்து அதே இடத்துல நம்ம விழுந்து கிடக்கிறது இல்லை. என் பிரியமான தேவச்சனமே, தேவன் நம்மை அதி சீக்கிரத்துல நீங்கி விடும். நீ கவலைப்படாத, இந்த உபதிரவம் உன்னை விட்டு நீங்கி விடும், இந்த பாடு உன்னை விட்டு நீங்கி விடும், இந்த பாடுகள் உன்னை ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி தேவன் நம்ம திரும்ப திரும்ப பலப்படுத்தி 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 ஓட வைக்கிறார். எதுக்கு ஓட வைக்கிறார்? ஒரு நாள் பரலோக ராஜ்யத்துக்கு என் பிள்ளைங்க வந்து சேருவாங்க, நான் அவங்கள கூட்டிக் கொண்டு போவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். காண்கிறவை எல்லாம் அநித்தியமானவை, காணப்படாதவைகளோ நித்தியமான. இன்னைக்கு இந்த பூமியில காண்ற ஒவ்வொன்றும் அழிந்து போகும். அது எல்லாமே நம்ம சம்பாதித்து வைத்திருக்கிற பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், வீடு, வாசல், பணம் எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும். நம்ம பார்க்காதது ஒன்னே ஒன்று, பரலோக ராஜ்யம். அது நித்திய நித்தியமா நம்மோடு கூட இருக்கும். தேவன் கொடுக்கிற அது கிரீடமா இருக்கட்டும், தேவன் கொடுக்கிற ஒரு செங்கோலா இருக்கட்டும், தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற அவருடைய வெண் வஸ்திரமா இருக்கட்டும், அது நம்ம இதுவரையும் என்ன பண்றோம், காதால தான் கேட்கிறோம். உனக்கு இப்படிலாம் நான் கொடுப்பேன், நீ என்னோடு கூட வந்தீங்கன்னா உனக்கு இப்படியெல்லாம் நான் கொடுப்பேன், இந்த பாடுகளோடு நீ கடந்து ஓடும்போது நான் உனக்கு இப்படியெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? இந்த வார்த்தையை நம்ம பிடித்து கொண்டு தான் என்ன பண்றோம், இந்த உபதிரத்தெல்லாம் நம்ம தாண்டுகிறோம். அதனால தான் இது சொல்லி அழகாக எழுதப்பட்டிருக்கும் இந்த வார்த்தை. இந்த பரலோக ராஜ்யத்துக்காக நம்ம இந்த பூமியில எத்தனையோ பாடுகளையும் அவமானங்களையும் நிந்தைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீர்களும் கடந்து வருகிறோம். இதுவரை காணப்படாததை காண்பதற்காக, நித்தியத்திற்காக நாம் காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான தேவ சனமே, நம்முடைய உபத்திரவம் நீங்கிடும். லேசானது. இந்த உபத்திரத்தை தாண்ட நமக்கு தேவன் உதவி செய்வார். லேசான உபத்திரவம். இந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம இழந்து விட வேணாம். இந்த உபத்திரத்தை பார்த்து, இந்த பாடுகளை பார்த்து, இந்த கண்ணீரை பார்த்து, இந்த துன்பத்தை பார்த்து பரலோக ராஜ்யத்தை நம்ம விட்டு விட வேண்டாம். பிரியமான தேவச்சனமே, இந்த பாடுகளோடு கூட நம்ம இருந்தாலும் தேவன் நமக்கு தப்பி செல்ல வழி செய்வார். அதுல நம்ம தாண்டி செல்ல வழி செய்வார். அப்படியாப்பட்ட தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கும்போது உண்மையாக, பரிசுத்தமாக, நீதியாக, நேர்மையாக தேவன் நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தில் நம்ம பொறுமையோடு ஓடும்போது தேவன் நம்மளை கரம் பிடித்து அழைத்து செல்லுவார். காணப்படாதவைகளோ நித்தியமா இருக்கிற அந்த நித்திய நித்தியமான நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு எத்தனையோ தடைகள் வரும். அந்த தடைகளெல்லாம் நம்ம தாண்டி தான் பரலோகத்துக்கு போக முடியும்.